சீதாபிராட்டி அனுமனுக்கு தலை சிறந்த ரத்தின மணி மாலையை பரிசளித்தாள். அதை கையில் வாங்கிய அனுமன் ஒவ்வொரு மணியாக ஆய்வு செய்து பார்த்தார். திருப்பி திருப்பி ஆராய்ந்தார். அவ்வளவுதான், வந்ததே கோபம். ஒவ்வொரு மணியாக நொறுக்கி எறிந்தார். சிலவற்றை வாலில் போட்டார். இதை பார்த்த சபையினர் அதிர்ச்சிக்குள்ளாயினர். சீதையின் கையால் பரிசு பெறுவது விசேஷம், எவ்வளவு பாக்கியம்! பூஜைக்குரிய அந்த பரிசை இப்படி செய்துவிட்டானே இந்த வானரன் என கொதித்தனர்.
சீதாதேவி கொடுத்த பரிசை ஏன் அழித்தாய்? நீ சீதாதேவியை அவமதித்து விட்டாய். இதை நீ விளக்க வேண்டும்
என ஒரு சிற்றரசர் கேட்டார். அவரிடம்,
நான் இந்த கற்களில் ராமநாமம் பொறிக்கப்பட்டிருக்கிறதா என சுற்றி சுற்றி ஆய்வு செய்து பார்த்தேன். கடுகளவில் கூட அது பொறிக்கப்படவில்லை. ராமநாமம் இல்லாத பொருளால் எனக்கென்ன பயன்? எனவே அதை நொறுக்கிவிட்டேன்
என்றார் அனுமன். அனுமனின் பக்தியைக் கண்டு சிலிர்த்துப் போன ராமன்,
ஆஞ்சநேயா,
உனக்கு தர தகுதியான பரிசு என்னிடம் ஏதுமில்லை. எனவே என்னையே பரிசாகப் பெற்றுக்கொள்
என்றவாறே அனுமனின் கைகளில் படுத்தார். இந்த காட்சியைக் கண்டு சிலிர்த்து நின்றனர் அவையோர். அனுமனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவரது கண்களில் மட்டும்தானா? நம் கண்களிலும் கண்ணீர் துளிர்க்கத்தானே செய்கிறது.
இதுபோன்ற தகவல்களை மேலும் அறிய ஹிந்துமுரசு சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.